இசை. என்னோட பேரு ஓவியா. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நான் காலையில ஆறு மணிக்குல்லாம் எழும்பி கோயிலுக்கு போறதுக்காக பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தேன். கோயிலுக்கு போற அவசரத்துல பாத்ரூமோட கதவை நான் உள்பக்கமா மூட மறந்துட்டேன். நான் குளிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னோட கொழுந்தன் குளியலறையோட கதவை திறந்துட்டாரு. நான் அந்த நேரத்துல உடல்ல ஒட்டு துணி கூட இல்லாம அப்படியே நின்னுட்டு இருந்தேன். என்னோட கொழுந்தன் அதை பார்த்துட்டாரு. அதுக்கப்புறமா அண்ணி நான் தெரியாம திறந்துட்டேன்னு சொல்லி அவரோட ரூம் கவர் போயிட்டாரு. இந்த கதையை முழுமையா கேளுங்க, ரொம்பவே சுவாரஸ்யமாயிருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நான் குளியல் அறையில இருந்து என்னோட ரூமுக்கு போயிட்டு உடைகளை மாத்திக்கிட்டு கோயிலுக்கு போனேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது என்னோட கணவரோட தம்பி எழும்பி குளிச்சிட்டு காலை உணவு சாப்பிடாம உட்கார்ந்திருந்தாரு. நான் வந்ததுக்கு அப்புறமா தம்பி சாப்பிடீங்களான்னு கேட்டேன். இல்ல அண்ணி, இன்னும் சாப்பிடலன்னு சொன்னாரு. சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கலாம்னு சமையலறைக்கு போயிட்டு சமைச்சிட்டு இருந்தேன். அப்போ என்ன அறியாமலேயே என்னோட சேலை நெருப்பு பத்திக்கிச்சு. நான் திடீர்னு ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சேன். என்னோட அலறல் சத்தத்தை கேட்டு கொழுந்தனார் ஓடி வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி திடீர்னு என்னை காப்பாத்துறதுக்காக என்னோட சீலையே அவிழ்த்து விட்டாரு. என்ன செய்யறது? அந்த நேரத்துல யாரா இருந்தாலும் அப்படிதான் நடந்துக்குவாங்க. நான் சீலை அவிழ்ந்ததுக்கு அப்புறமா உள்ளாடைகளோட அப்படியே நின்னுட்டு இருந்தேன். கொழுந்தன் என் மேல இருந்த கீழமா பார்த்துட்டு அண்ணி உங்களுக்கு எதுவும் ஆகலையேன்னு கேட்டாரு. நானும் இல்லன்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவரோட பார்வை என்னை காப்பாத்த வந்தவர் மாதிரி இல்லாம வேறொரு விதமா மாறிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அந்த நேரத்துல ஒரு பொண்ணு எப்படி இருக்க கூடாதோ அந்த நிலையில நான் நின்னுட்டு இருந்தேன். எந்த ஆணா இருந்தாலும் அப்படித்தான் இருக்கும். திடீர்னு என்னோட கொழுந்தனார் என்னோட பக்கத்துல வந்து அண்ணி உங்களுக்கு எத்தனை வயசு ஆகு?